இன்று கோவை மாவட்டத்தில் உள்ள பேரூர் செட்டிப்பாளையம் ஊராட்சியில் ஆறுமுகோனில் வசிக்கும் நரிக்குறவர் இன மக்கள் இன்றைக்கு வந்து சென்னம்மா காளியம்மாளுடைய பூஜை வருடம் வருடம் செய்வார்கள். அந்த பூஜையிலே நீலு ஹாஸ்பிட்டலுடைய எம்டி புருஷோத்தமன் சார் வந்து அவங்களெல்லாம் சந்தித்து என்னையும் அழைத்து வந்து நாங்கள்லாம் கட்சி நிர்வாகிகளெல்லாம் வந்து அந்த மக்களோட வந்து இன்றைக்கி வந்து விழா கொண்டாடிட்டு இருக்காங்க. அவங்களோட நாங்களும் சேர்ந்து அவங்க விழா கொண்டாடி இருக்கிறோம். அவங்களுக்கு வேணுங்க வசதிகளை வந்து முடிந்த அளவுக்கு எங்களால் முடிந்த அளவுக்கு திமுக கழகத்தினுடைய அறிவித்தலின் பேரிலும் மாண்புமிகு தலைமை தலைவர் தளபதியார் அவருடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் முறையிலும் துணை முதலமைச்சருடைய வேண்டுகோளின் மூலம் அமைச்சர் செந்தில் பாலாஜி முறையிலும் இப்பொழுது அவங்களோடு கலந்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது அவங்க ஒரு கோரிக்கை வைத்துள்ளார்கள். அந்த கோரிக்கையை மாண்புமிகு தலைவர் அவர்களே அமைச்சர் வழியில் சென்று மாண்புமிகு அமைச்சர்கள் கலெக்டரை மாவட்ட ஆட்சியரை கூட்டிக் கொண்டு சென்று 35 வருடமாக அவங்க வந்து இங்கே குடியிருக்கான்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து கார்பரேஷன்லேயோ இல்லை மாவட்டத்துக்குள்ளேயோ சேர்ந்து அவங்களுக்கு உண்டான வருங்காலத்தில் அவங்களுக்கு உண்டான பாதுகாப்பான ஏற்பாடுகள் செய்து கொடுத்து அவங்களுக்கு நல்ல முறையில் வைப்பதற்கு உண்டான ஏற்பாடு செய்ய முயற்சி எடுப்போம். அதுக்கு நம்ம தமிழக அரசு சார்பில் அவங்க பாதுகாப்பு எந்த அளவுக்கு தமிழ்நாடு பூராமே நரிக்குறவர் மக்கள் இன மக்களுக்கு வந்து தலைவர் வந்து நல்லது பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம கோயம்புத்தூர் பொறுத்தளவுக்கு மாண்புமிகு அமைச்சர் நல்லபடியாக பண்ணுவாங்க. மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொல்லி உண்டான பாதுகாப்பு இனிமேல் 35 வருஷமாக இருந்திருக்காங்களாமா, இனிமேல் இப்போ தான் எங்களுக்கு தகவல் கிடச்சி, இப்போ தான் கிடச்சி ஒரு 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 மாதம் ஆச்சு என்ன. அதனால் இவங்களுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணுவோம். அதுக்கு முழுசாக வந்து இவங்களை பாதுகாத்து நீலு ஹாஸ்பிட்டல் எம்டி வந்து பாதுகாத்து நல்லபடியாக அவங்களுக்கு தகவல் தெரிஞ்சுன்னே பண்ணுறாங்க. கட்சி நிர்வாகிகளோட வந்து அவங்களுக்கு எல்லா உதவிகளையும் செஞ்சு கொடுப்போம்னு சொல்லியிருக்கோம். அதனால் ஏற்பாடு செஞ்சு நல்லபடியாக அவங்களுக்கு வந்து அரசு என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனை வேலைகளும் அவங்களுக்கு செய்ய முடிகிற வேலைகளை கண்டிப்பாக செய்து கொடுப்போம் என்று இது மூலமாக உறுதி கூறுகிறோம்.